எனக்கு தெரிந்த வரையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இவ்வளோ சீக்கிரமாக மீட்டிங் போட வேண்டிய அவசியமே edappadi அவர்களுக்கு அவசியமே இல்லை. சரி, மீட்டிங் போட்டீங்க, ஒரு தமிழ்நாடே ஒரு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு நீங்கள் வெறும் கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பக்கம் இருக்கிற ஈரோடு பவானி இல்லாமல் மேற்கு மண்டலத்தையே திரட்டியிருக்க முடியுமா முடியாதா? நீங்கள் ஒரு sengottaiyan விலகல் அதிமுகவில் மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு குறியீடு. அப்போது பாருங்கள், அந்த கூட்டத்தை எப்படி கூட்டியிருக்காரு. நேற்று 15,000 20,000ங்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 2 லட்சம் பேரை கூட்டி மீட்டிங் போட்டு திணற வச்சிருக்கணும். உண்மையிலே அதுதான் வந்து ஒரு ஆகப்பெரிய கட்சிக்கான ஒரு மதிப்பீடு.
இல்லை, ஒரு உறுப்பினர் அவரை நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கைன்னு எடுக்கிறீங்க. அதற்காக அந்த இடத்துல போய் நீங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி sengottaiyanஐ விட நான் பெரியவர் அப்படின்னு காட்ட வேண்டிய அவசியம் edappadiக்கு இப்போ என்ன இருக்குது?
அதுதான் தேவையே இல்லைண்ணே. அந்த இடத்துல மீட்டிங் போட்டதே முதல் தவறு. நீங்கள் sengottaiyanுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மறுத்தீங்க, அங்கே கட்சியில் போய் சேர்ந்துட்டார். அப்போது sengottaiyanுக்கு மதிப்பு தரமாட்டேன், அப்புறம் அவர் வந்து ஒரு 6 பேர் கூட்டிகிட்டு வந்து பேசுனதே வந்து பொய்ன்னு சொன்னவர் திடீரென்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்கள் கூட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் அவரை கையில் வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அதிமுக இருக்க வைக்கிற தந்திரத்தை பயன்படுத்தி கடைசியில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் சீட்டே கொடுக்கலாம்னு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் மார்ச் மாதம் வரைக்கும் அவர் பண்ண போகிற வேலைகள், சித்து விளையாட்டுக்கள், அதிமுக இன்னும் ஏற்படுத்த போகிற குழப்பங்கள், இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறீங்க?